நம்ம உலகத்தில் இருக்க ரொம்பவே ஃபேமஸான, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே டேஸ்டியான 3 உணவுகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்பர் 1 மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் 3, டர்க்கியில் இருக்க baklava. பிஸ்தா, பட்டர், தேன்லாம் வச்சு செய்கிற ரொம்பவே ரிச்சான ஸ்வீட் தான் இது. நிறைய லேயர்ஸோடு இருக்க இந்த ஸ்வீட்டுக்குள்ளே ரிச்சான பிஸ்தா ஸ்டஃபிங், அதுக்கு மேலே சுகர் சிரப்பில் ஊறி இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்பர் 2, ஜப்பானில் இருக்க mochi Icecream. இது ஜப்பானில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்வீட். க்ளூட்டனோட இருக்க சாதத்தை ரொம்ப நேரமாக இடித்து இப்படி ஸ்ட்ரிச்சியாக சாஃப்டாக ஒரு டேஸ்டியான மோச்சியை ரெடி பண்ணுறாங்க. இந்த மோச்சிக்கு நடுவில் வெரைட்டியான ஃப்ளேவர்ஸில் ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்றது ஜப்பானில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்குது. நம்ம ஒன்றை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஃபேவரட் ஸ்வீட்டை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்பர் 1, இத்தாலியில் இருக்க tiramisu. காஃபி, க்ரீம், சாக்லேட் இது எல்லாத்தையும் வித்தியாசமான டெக்ஸ்சர்ஸில் ரெடி பண்ணுற ஒரு சூப்பரான டெசர்ட் தான் இது. இதை சாப்பிட்டா சொர்க்கத்துக்கே போகிற மாதிரி இருக்குமா. இந்த 3 ஸ்வீட்டில் உங்களுக்கு எது பிடிச்சதுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.